நினைவெல்லாம் நீயடி, நடமாடும் பூச்செடி, நீ என்னை பாரடி. உயிரே.
என்னதான் பிடிக்காத புருஷனா இருந்தாலும் அவனுக்கு காஃபி எடுத்துட்டு வரணும்னு தோணிருக்கே. ம், குடு.
இது ஒண்ணு உங்களுக்கு இல்ல, என் பையன் அருணுக்கு. நான் போகும்போது இங்கதான் உட்காந்து பேப்பர் படிச்சிட்டு இருந்தான், அதான் எடுத்துட்டு வந்தேன்.
அதான பார்த்தேன், நீ தான் புருஷனுக்கு ஒரு வாய் தண்ணி கூட எடுத்துட்டு வர மாட்டியே.
எது நான் எடுத்துட்டு வர மாட்டேனா? விழுந்து விழுந்து கவனிக்கும் போதெல்லாம் வேலைதான் முக்கியம்னு ஓடுனீங்க. இப்ப என்னவா, இப்பவும் அதே மாதிரி இருங்க.
ஆமா தாயே, நீ எனக்கு காஃபியே கொடுக்க வேண்டாம், எனக்கு என் பையன் எடுத்துட்டு வருவான். அருண்,
ஐயோ, பையன்கிட்ட வேலை வாங்குற அறிவில்ல.
நீ தான் செய்ய மாட்டேங்கிற, எனக்கு அவனாவது செஞ்சு கொடுக்கட்டுமே. அப்பா இந்தாங்க.
அட என்ன தம்பி நீ நீ போய் கிச்சன்ல நின்னு காஃபி போட்டியா? என்கிட்ட சொல்லியிருந்தா நான் எடுத்துட்டு வந்திருக்க மாட்டேனா?
வீட்டுல அப்பாவுக்கும் எனக்கும் நானே காஃபி போட்டு பழக்கமாயிருச்சு.
ஏன் உங்க அப்பனால இந்த வேலையை கூட செஞ்சுக்க முடியாதா? சரி அவர்ட்ட கூட, நீ இந்த காஃபி குடி.
இல்லம்மா வேணாம், நீங்க அவன்கிட்டயே கொடுங்க, நான் எனக்கும் சேர்த்து தான் காஃபி போட்டிருக்கேன்.
டேய், இத்தனை வருஷம் கழிச்சு அம்மா கையால உனக்கு செஞ்சு கொடுக்கணும்னு ஆசைப்படுறேன், குடிக்க மாட்டேன்னு சொன்னா எப்படி? இந்தாடா வாங்கிக்கோ.
என்னம்மா உங்க மூத்த பையன் வந்ததும் கவனிப்பெல்லாம் பலமா இருக்கு.
அப்படிலாம் இல்லடா, நீ தான் காஃபி குடிக்க மாட்டல, அதான் உனக்கு எடுத்துட்டு வரல. உனக்கு கிரீன் டீ தனியா போட்டு வச்சிருக்கேன், ஹீரோ எடுத்துட்டு வரேன்.
இல்லம்மா அதெல்லாம் வேண்டாம், நான் கொஞ்சம் வெளியே கிளம்புறேன், அப்புறமா வந்து குடிச்சுக்கிறேன்.
டேய் டேய் இரு இரு, ரெண்டு பேருக்கும் ஒரு முக்கியமான வேலை இருக்கு, அதை முடிச்சிட்டு எங்கனாலும் போங்க.
முக்கியமான வேலையா? என்ன?
இரு இரு, என் மருமகளை வர சொல்லியிருக்கேன், வந்ததுக்கு அப்புறம் என்ன விஷயம்னு சொல்றேன்.
மருமகளா? ஷைலுவா?
அவளையும் கூப்பிட்டேன், அவ டியூட்டி இருக்குன்னு சொல்லிட்டா. அவ இல்ல, ஐஷு வரா.
ஐஷு எதுக்கு காலையிலேயே நம்ம வீட்டுக்கு வராங்க?
இன்னும் நாளே நாள்ல உங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம். அதான் பத்திரிக்கையெல்லாம் அடிக்கணும்ல, டிசைன் பார்த்து நீங்க தான் செலக்ட் பண்ணணும், அதுக்கு தான் அவளை வர சொல்லியிருக்கேன்.
ஆ, எதுக்கு அவங்கள போட்டு தொந்தரவு பண்ணிட்டு இருக்கீங்க? நீங்களே செலக்ட் பண்ண வேண்டியதானே?
பாரா பொண்டாட்டி மேல அக்கறைய.
அக்கறெல்லாம் ஒண்ணும் இல்ல, நீங்களே இதெல்லாம் பார்க்க வேண்டியதானே? எதுக்கு அவங்க அங்கேயும் இங்கேயும் அலைய வச்சிட்டு இருக்கீங்க? அவங்க ஏற்கனவே எனக்காக நிறைய பண்றாங்க.
டேய் டேய் நிறுத்துடா, மறுபடியும் புராணத்தை ஆரம்பிச்சிடாத. கல்யாணம் என்னதான் ஏன் பிடிவாதத்துல நடந்தாலும் எல்லாமே உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கணும். ஏன்னா வாழ்க்கையில கல்யாணங்கிறது ஒரு முறை தான் நடக்கும், அது அவளோட தானே முடிவாயிருச்சு. அதனால நடக்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து பண்ணலான் இருக்கேன். பத்திரிக்கையில இருந்து பந்தக்கால் வரைக்கும் எந்த விஷயமும் தடைப்பட்டு போக கூடாது, ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து பண்ணணும். பத்திரிக்கை பார்க்கறதுக்கு நல்லா கிராண்டா அழகா இருக்கணும், பார்த்து செலக்ட் பண்ணுங்கன்னு.
அம்மா எனக்கு கொஞ்சம் முக்கியமான வேலை இருக்கு, நான் வெளியே போறேன். ஷைலுவும் இதுக்கெல்லாம் டைம் ஸ்பெண்ட் பண்ண மாட்டாங்க, அதனால கார்டை அவனே செலக்ட் பண்ணட்டும். ஏன் கல்யாணம் நான் மட்டுமா பண்ணிக்க போறேன்? அவனு தானே பண்ணிக்க போறான், அவனே என் கூட வர சொல்லுங்க. அம்மா நான் தான் வேலை இருக்குன்னு சொல்றேன்ல, நான் எதையாவது செலக்ட் பண்ணிட்டு வருவேன், அப்புறம் அது நல்லா இது நல்லா ஏதாவது குறை சொன்னா மூஞ்சிலேயே தூக்கி வீசிடுவேன். எனக்கு எப்படி எடுத்துட்டு வந்தாலும் பிரச்சனை இல்லம்மா, பாக்குறதுக்கு சிம்பிளா இருந்தா போதும்.
டேய் அதான் சொல்லிட்டான்ல, அப்படியே எடுத்துட்டு வா.
ம் சரிம்மா.
Hi aunty. என்ன அங்கிள், உங்க ஒய்ஃப் சேர்ந்ததுல உங்களுக்கு ஹாப்பி தானே?
எனக்கெல்லாம் சந்தோஷம் தாமா. என்ன பழைய மாதிரி அவன் நொய் நொய் எதையாவது சொல்லிக்கிட்டே இருப்பான், அதை வேற காதுல வாங்கிட்டே இருக்கணும்.
ஒய்ஃப்னா அப்படிதான் இருப்பாங்க. ஹலோ மாமா.
என்ன மாமாவா?
என்னம்மா அனிஷா மாமான்னு உரிமையெல்லாம் கூப்பிட ஆரம்பிச்சிட்டேன்.
நானே அப்படி சொல்லல, அருண் மாமாவை தான் சொன்னேன்.
இவன் வேற இப்படி பல்ல காட்டுறான். என்னம்மா இதெல்லாம் புதுசா?
ஏன் நான் அப்படி கூப்பிடக்கூடாதா? அனிஷா கல்யாணம் பண்ணிக்கிறதா இருந்தா நீங்க எனக்கு பெரிய மாமா தானே?
ம் ஆமாமா.
நான் முறை வச்சு கூப்பிடுறது பிடிக்கலன்னா சொல்லிருங்க, கூப்பிட மாட்டேன்.
இல்ல இல்ல இதுவே நல்லாதான் இருக்கு, நீ இப்படியே கூப்பிட்டுக்கலாம். ம் இவன் வேற ஒவ்வொரு பல்ல காட்டிட்டே இருக்கான், நமக்கே கடுப்பாகுது.
இன்விடேஷன் கார்டு செலக்ட் பண்றதுக்கு நானும் அவரும் போறோம், நீங்க வரல?
இல்லம்மா, அதை விட எனக்கு வேற ஒரு முக்கியமான வேலை இருக்கு. அதுவும் ஷைலும் வரமாட்டா, நீங்களே போய் செலக்ட் பண்ணிட்டு வந்துருங்க.
ம் சரி.
அம்மாடி, நீ இப்படி உரிமையா நடந்துக்கிறது எங்களுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? சரி ஒரே நிமிஷம் இருமா, உனக்கு காஃபி போட்டு எடுத்துட்டு வரேன். இது ரொம்ப ஆறி போச்சு.
ஆ சரி.
Aishu, you so sweet.
ம் thank you. சரி, எங்கேயோ கிளம்பணும்னு சொல்லிட்டு இருந்தீங்க.
அம்மா காஃபி தரேன்னு சொன்னாங்க, உங்களை பார்த்ததும் என்ன மறந்துட்டாங்க. டேய் அவ அப்படிதான், அவளை நம்பிட்டு இருந்தேன், நீ இன்னும் நின்னுட்டே இருக்க வேண்டியதான். எங்கேயோ போகணும்னு சொன்னாலே கிளம்பு. ஆமா ஐஷு, அது என்னமோ கரெக்ட் தான். சரி நான் கிளம்புறேன். அப்பா காஃபி குடிச்சிட்டு வாங்க, நானே டிராப் பண்ணிடுறேன். ஆ ஒரு நிமிஷம் இருடா. ம் போலாம் அருண். அம்மாடி போயிட்டு வரேன். ஏங்க are you okay?
ஏன் சார், நான் ஓகே தான்
இது ஒரு டிராமா மேரேஜ், இதுல நீங்க கஷ்டப்படுவீங்க ஃபீல் பண்ணுவீங்கன்னு நினைச்சா நீங்க இவ்வளவு ஹாப்பியா பிஹேவ் பண்றீங்க. எல்லார்கிட்டயும் நடந்துக்கிற விதமே ரொம்ப வித்தியாசமா இருக்கு.
சார். நடக்கிறது எல்லாமே நல்லதுக்குன்னு நினைச்சிட்டு அக்செப்ட் பண்ண பழகிட்டா நமக்கு வருத்தமே இருக்காது. உங்க மனசுல ஆயிரம் விஷயம் ஓடிக்கிட்டு இருக்கு. இலக்கியா வந்துட்டா என்ன ஆகுறது, அவளை எப்படி ஃபேஸ் பண்ண போறோம், திரும்ப ஐஷுவோட வாழ்க்கை என்ன ஆகும், இப்படிலாம் திங்க் பண்றனால நீங்க ஃபீல் பண்றீங்க. ஆனா எனக்கு அந்த மாதிரி எந்த கவலையும் இல்லை. நான் என் மனசுக்கு பிடிச்ச விஷயத்தை தான் பண்றேன்.
புரியல, மனசுக்கு பிடிச்ச விஷயம்னா?
என் சந்தோஷத்தை விட என்னை சுத்தி இருக்கிறவங்க சந்தோஷமா இருந்தா அதை பார்த்து நானும் சந்தோஷப்பட்டுப்பேன். ஆன்ட்டி நான் இப்படிலாம் நடந்துக்கிறதுனால ரொம்ப ஹாப்பியா இருக்காங்கல்ல, அவங்க உடம்பு சீக்கிரமாவே இதை பார்த்து குணமாயிரும். அது மட்டும் இல்ல, என் ஃபேமிலியும் இதை நினைச்சு ரொம்ப ஹாப்பியா இருக்காங்க. ஸோ யாரோட சந்தோஷமும் என்னால கெட்டு போகக்கூடாது, அதுக்காக தான் இப்படிலாம். அதனால நமக்குள்ள நடக்கிற கண்ணாம்பூச்சி ஆட்டம் நமக்குள்ளேயே இருக்கட்டும், யாருக்கும் தெரிய வேண்டாம். வெளியே சந்தோஷமா இருக்கிற மாதிரியே காட்டிக்கலாம். மேபி உங்க இலக்கியா வந்துட்டா நீங்க சொன்ன மாதிரி அன்னைக்கு ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லிட்டு நான் உங்க லைஃப்பை விட்டு போயிடுவேன். என்ன சார், உங்களுக்கு டீல் ஓகே தானே? லட்டு, அடுத்து நீதான். இல்ல தனு, நான் விழுந்துருவேன், நீ விளையாடு. அம்மா சொல்லிட்டாங்க, தனியா இருக்கும்போது விளையாடக்கூடாது, பாட்டிலாம் இருக்கும்போது தான் விளையாடணும்னு. அம்மாவா? நமக்கு தான் அம்மாவே கிடையாது. உனக்கு தான் அம்மா இல்ல, எனக்கு அம்மா இருக்காங்க. நீ யார சொல்ற?
என் அம்மா ஞாயிற்றுக்கிழமையானா என்ன பார்க்க வருவாங்க. சைலு ஆண்டி, உனக்கு அம்மா இல்ல. அவங்க நம்ம எல்லாருக்கும் ட்ரெஸ் எடுத்து கொடுப்பாங்க, துணி எடுத்து கொடுப்பாங்க. இல்ல இல்ல, அவங்க தான் என் அம்மா. அம்மா என்கிட்ட சொல்லிருக்காங்க. ஐயோ லட்சு, நீ பொய் சொல்ற. அவங்க உன் அம்மா இல்ல. நான் ஒண்ணும் பொய் சொல்லல தனு, அவங்க தான் என் அம்மா. அம்மா என்கிட்ட சொல்லிருக்காங்க. நான் தான் சொல்றேன்ல, அவங்க உன் அம்மா கிடையாது. இல்ல இல்ல, அம்மா இங்க வரும்போதெல்லாம் என்கிட்ட சொல்லிருக்காங்க. என்ன வளர்ந்ததுக்கு அப்புறம் இங்க இருந்து கூட்டிட்டு போயிடுவேன்னு கூட சொல்லிருக்காங்க. அப்படின்னா யாரும் உன்னை கூட்டிட்டு போக மாட்டாங்க. நம்ம எல்லாருக்கும் இதுதான் வீடு. இல்ல தனு, நீ பொய் சொல்ற. அவங்க தான் என் அம்மா. லட்சு, நீ தான் பொய் சொல்ற. இல்ல, நீ தான் பொய் சொல்ற. அவங்க தான் என் அம்மா. சரி, அழாத. ஆனா அவங்க ஷைலு ஆண்டி, உன் அம்மா இல்ல. இல்ல, அவங்க தான் என் அம்மா. அம்மா என்கிட்ட சொல்லிருக்காங்க.
ஆசிரமத்தை ரொம்ப கிளீனா டிசிப்ளினா வச்சிருக்கீங்க. பாக்குறதுக்கே ரொம்ப அழகா இருக்கு. ஆக்சுவலி ஆசிரமம் மாதிரியே தெரியல, ஏதோ பிளே ஸ்கூல் மாதிரி இருக்கு.
ஆமா தம்பி, இங்க இருக்கிற குழந்தைங்களுக்கெல்லாம் ஸ்பான்சர் இருக்காங்க. அதனாலதான் ஆசிரமத்தை இவ்வளோ அழகா வச்சுக்க முடியுது. உங்களை மாதிரி நல்ல உள்ளங்கள் கொண்ட மனுஷங்களாம் இருக்கிறனால தான் இந்த மாதிரி ஆசிரமத்தில் உள்ள குழந்தைங்க நல்லபடியா மூணு நேரம் சாப்பிட முடியுது, நல்ல துணிமணிகளையும் உடுத்திக்க முடியுது.
இதுல என்னமா இருக்கு? இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன உதவி. சரிங்கம்மா, நான் கிளம்புறேன்.
ஆ சரிங்க தம்பி, டொனேட் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி.
ம் சரிங்கம்மா. இங்க இருக்கிற குழந்தைங்க எல்லாம் பார்க்கும்போது மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நான் வரேன்.
லக்ஷ்மி, தனு, எதுக்கு சண்டை போடுறீங்க?
இந்த குழந்தையோட போட்டோ தானே ஷைலு ரூம்ல பார்த்தோம். ஓ, இப்பதான் புரியுது. ஆர்ஃபனேஜ்ல வளர்ற குழந்தைங்கிறனால ரொம்ப கேரிங்கா இருக்காங்க போல.
தனு லட்சு எப்பவும் சமத்தா விளையாடுவீங்க, இன்னைக்கு ஏன் சண்டை போட்டுக்கிறீங்க?
பாட்டி, தனு என்கிட்ட பொய் சொல்றா.
என்ன பொய் சொல்றாளா? என்ன பொய் சொன்னா?
பாட்டி, நான் ஒண்ணும் பொய் சொல்லல, லட்சு தான் பொய் சொல்றா.
ரெண்டு பேரும் மாறி மாறி பொய் சொல்லிக்கிட்டீங்களா? சரி, கையை கொடுத்து சமாதானமா போய்க்கோங்க.
இல்ல பாட்டி, தனு பொய் சொல்றா. அவ கூட நான் பேச மாட்டேன்.
அச்சோ குட்டி, அப்படி அவங்க என்ன பொய் சொன்னாங்க?
எனக்கு அம்மா இல்லையா? பாட்டி, நீங்க சொல்லுங்க, எனக்கு அம்மா இருக்காங்கல்ல, ஷைலு அம்மா என்ன பார்க்க வருவாங்கல்ல, நான் வளர்ந்ததுக்கு அப்புறம் என்ன கூட்டிட்டு போறேன்னு கூட சொல்லிருக்காங்க. ஆனா தனு அவங்க அம்மா இல்லைன்னு என்கிட்ட பொய் சொல்றா.
தனு அப்படிலாம் சொல்லக்கூடாது.
பாட்டி, நீங்களே சொல்லுங்க, இங்க வரவங்கலாம் நமக்கு சாப்பாடும் துணியும் கொடுக்க தானே வராங்க. அவங்க அம்மா இல்லல்ல, ஷைலு ஆண்டி நம்ம எல்லாருக்கும் சாப்பாடு கொடுக்க தானே வராங்க. பாட்டி, ஷைலு அம்மா என்கிட்ட சொல்லிருக்காங்க, அவங்க தான் என் அம்மா. என்ன வளர்ந்ததுக்கு அப்புறம் இங்க இருந்து கூட்டிட்டு போயிருவேன்னு சொல்லிருக்காங்க. நான் பொய் சொல்லல பாட்டி, உண்மையாவே அம்மா தான் சொன்னாங்க.
ரெண்டு பேருக்கும் இதுதான் பிரச்சனையா? தனு, ஷைலு ஆண்டி இருக்காங்கல்ல, அவங்க தான் லட்சுவோட அம்மா. அவங்க தான் லட்சுவை பாத்துக்க சொல்லி இங்க விட்டுட்டு போயிருக்காங்க. இனிமே லட்சு கிட்ட அப்படிலாம் பேசக்கூடாது. பாரு அவ எப்படி அழுகுறான்னு. அவ உன் ஃப்ரெண்டு தானே, அவகிட்ட இனிமே இப்படிலாம் பேசக்கூடாது, சரியா?
ஓ அப்படியா? சரி பாட்டி, இனிமே நான் அப்படி சொல்ல மாட்டேன்.
ம், ரெண்டு பேரும் இனிமே சண்டை போட்டுக்காம விளையாடுங்க.
சாரி லட்சு, அவங்க தான் அம்மானு எனக்கு தெரியாது. சாரி. பரவாயில்ல, சரி வா விளையாடலாம்.
ஆராரோ பாட இங்கு தாயும் இல்லை, உன்னை அள்ளி செல்லம் கொஞ்ச யாரும் இல்லை. நீ மண்ணில் வந்துதிக்க உன்னை யாரும் ஒன்றும் கேட்கவில்லை. விதி கண்ணை மூடிக்கொண்டு தெருவில் எறிந்ததொரு வானவில்லை.
என்னப்பா நீங்க இன்னும் கிளம்பல?
குழந்தைங்க அழுதுட்டு இருந்தாங்கல்ல, அதான் என்னன்னு பார்க்கலான்னு வந்தேன். சரி நான் கிளம்புறேன்.
ஆ சரிங்கப்பா.
அம்மா, அதுக்கு முன்னாடி ஒரு டவுட்டு. அந்த குழந்தை அவங்க அம்மான்னு சொல்லி அழுகுது, நீங்களும் ஆமான்னு சொல்லி சமாதானப்படுத்துறீங்க. உண்மையாவே அவங்க அம்மாவா இல்ல அந்த குழந்தைய அப்படின்னு நினைச்சுக்கிச்சா?
அந்த குழந்தை சொல்றது உண்மைதான்ப்பா. அவ தான் கொண்டு வந்து இங்க விட்டுட்டு போனான். பேரு சைலஜா, இன்ஸ்பெக்டர் பொண்ணு, நல்லா படிச்ச பொண்ணு கூட. என்ன கல்யாணத்துக்கு முன்னாடியே குழந்தைய வாங்கிருச்சு போல. அவங்க வீட்டுல வச்சு வளர்க்க முடியாம இங்க தூக்கிட்டு வந்து கொடுத்துருச்சு. வார வாரம் ஞாயிற்றுக்கிழமையானா இந்த குழந்தைய பார்க்க வருவா. ஆர்ஃபனேஜில் இருக்கிற எல்லா குழந்தைகளுக்கும் எல்லா வசதிகளையும் செஞ்சு கொடுப்பா. ரொம்ப நல்ல பொண்ணு. என்ன கஷ்டகாலமோ தெரியல. இந்த குழந்தைக்கு தான் அம்மா யாருன்னு தெரிஞ்சனால அவ வந்து கூட்டிட்டு போயிருவாங்கிற நம்பிக்கையில இருக்கு. ம், அவளுக்கு என்ன கஷ்டகாலமோ இங்க கொண்டு வந்து விட்டுருக்கா.
ஆ சரி சரிம்மா, எனக்கு கொஞ்சம் அவசர வேலை இருக்கு, நான் கிளம்புறேன்.
இந்த கார்டு எப்படி இருக்கு?
இந்த கார்டை ஏன் சூஸ் பண்ணீங்க? உங்களுக்கு இந்த கலர் பிடிக்குமா?
இது என் ட்ரெஸ்ஸுக்கு மேட்சா இருக்குல்ல, அதான் எடுத்தேன். நல்லா இருக்குல்ல?
ஏங்க இவ்வளோ டார்க் கலரா இருந்தா நல்லாவா இருக்கும்? ஏதாவது லைட் கலரா பார்க்கலாம். என்னாச்சு?
இல்ல, கல்யாணம் பிடிக்காம பண்ணிக்கிறோம், ஆனா ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து பண்றோம். நினைச்சா சிரிப்பு தான் வருது.
அது மேரேஜ் நமக்கு மட்டும் இல்லைல்ல, அருணுக்கும் மேரேஜ், அவனுக்கும் இன்விடேஷன் கார்டு இதே தான். ஸோ அவனுக்கு இந்த மாதிரி கலர்லாம் பிடிக்காது.
வாரா அண்ணனும் தம்பியும் பேசிக்க மாட்டீங்க, ஆனா ஒருத்தருக்கு ஒருத்தர் என்ன பிடிக்கும்னு நல்லா தெரிஞ்சு வச்சிருக்கீங்க. ம் சரி, வேற கார்டு பார்க்கலாம்.
ஆமா ஐஷு, கேட்கணும்னு நினைச்சேன். எப்போ உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட வருவாங்க, இன்னைக்கு வரல?
ஆதிக்கு இன்னைக்கு முக்கியமான மீட்டிங் இருக்கு, இல்லைன்னா அவ கிளம்பி வந்திருப்பான்.
ஓ ஓகே ஓகே.
சார், அப்புறம் இன்னொரு விஷயம், கல்யாணத்துக்கு நிறைய காஸ்மெட்டிக்ஸ்லாம் வாங்க வேண்டியது இருக்கு. ஸோ இன்விடேஷன் கார்டு செலக்ட் பண்ணி கொடுத்துட்டு அடுத்து அங்கதான் போகணும்.
என்ன காஸ்மெட்டிக்ஸ்லாம் வாங்கணுமா? ஏங்க எனக்கு இப்படி கடை கடையா ஏறிலாம் பழக்கம் இல்ல.
அதுக்கு என்ன சார், இனிமே பழகிக்கோங்க, ஃபியூச்சர்ல தேவைப்படும். நாளைக்கு வீட்டுல மளிகை ஜாமான் தீர்ந்து போச்சுன்னு வைங்களேன், உங்ககிட்ட தான் மஞ்சள் பைய கொடுத்து கடைக்கு அனுப்பி விடுவேன்.
இவங்க கலாய்க்கிறாங்களா இல்ல சீரியஸா பேசுறாங்களா?
என்ன சார் திங்க் பண்றீங்க? போவீங்கல்ல?
மஞ்சள் பை தூக்கிட்டு மளிகை கடைக்கெல்லாம் நான் போக மாட்டேன், அதான் ஷாப்பிங் மால் இருக்குல்ல.
ஓ அப்படிங்கிறீங்க. சரி, மஞ்சள் பை இல்லைன்னா கட்டப்பை, ஷாப்பிங் மால்ல அதானே கொடுப்பாங்க.
ஒருவேளை உண்மையாவே ஃபியூச்சர்ல இதெல்லாம் நம்ம செய்யணுமோ? ஹனீஷ்,
என்ன சார் யோசிக்கிறீங்க? ஃபியூச்சர்ல இதெல்லாம் செய்யணுமோ தானே? கவலைப்படாதீங்க, உங்களை அவ்வளோலாம் சிரமப்பட விட மாட்டேன். சும்மா கலாய்க்க தான் சொன்னேன். நான் ஷாப்பிங் போனா என் கூட வந்தா போதும்.
சரியான வாய் தாங்க உங்களுக்கு. சரி, கார்டு செலக்ட் பண்ணலாமா?
இந்த பக்கம் இருக்கிற எல்லா கலெக்ஷனும் பார்த்துட்டேன், எல்லாம் சுமாரா தான் இருக்கு. வாங்க அந்த பக்கம் பார்க்கலாம்.
இது ஏதோ ரியல் மேரேஜ் மாதிரி இவ்வளோ எக்ஸைட்டிங்கா இருக்காங்க. ம், இதெல்லாம் எங்க போய் முடிய போதோ தெரியல. எல்லாம் அம்மாவுக்காக தான், மத்தபடி எங்களுக்கு நடுவுல எதுவும் இல்ல.
ஆமாமா, எதுவும் இல்ல, வாங்க.
வா, என்ன ஷார்ப்பு.
டேய் பொறுக்கி ராஸ்கல்.
என்னடி லேசா இடிச்சதுக்கே ஓவரா பண்ற?
டேய், நீ தெரியாம இடிச்சிருந்தீனா சாரி கேட்டதோட விட்டுருந்திருப்பேன். ஆனா நீ வேணும்னே மோதுனங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும்.
ஆமாடி, தெரிஞ்சேதான் இடிச்சேன், இனியும் இடிப்பேன். உன்னால என்ன பண்ண முடியும்? டேய் எவன்டா அவன் ஏன் சட்டையை பிடிக்கிறது?
டேய், எவ்வளவு தைரியம் இருந்தா நான் கல்யாணம் பண்ணிக்க போற பொண்ணுகிட்டயே வம்பிழுப்ப.
சார் நீங்களா? சாரி சார், உங்கள்னு தெரியாம மோதிட்டேன். சாரி சார், இதுக்கப்புறம் இப்படி எல்லாம் நடக்காது, மன்னிச்சிருங்க.
ம், அந்த பயம் இருக்கணும். ஒழுங்கா அவகிட்ட சாரி கேட்டுட்டு ஓடிரு.
ஆ சரிங்க சார், சரிங்க சார். சாரிமா, ஹனி சாரோட ஆளுன்னு எனக்கு தெரியாது, அதான் தெரியாம உமிழ்ந்துட்டேன், மன்னிச்சிருங்க.
ம் பரவாயில்ல, இனிமே எந்த பொண்ணுகிட்டயும் இப்படி நடந்துக்க கூடாது.
ஆ சரிம்மா, இனிமே யார்கிட்டயும் இப்படி நடந்துக்க மாட்டேன்.
ம் இனிமே உன்னை இந்த ஏரியால பார்த்தேன் தொலைச்சிருவேன், ஓடிடு.
ஐஷு, நீங்க ஓகே தானே?
நான் ஓகே தான் சார். அவன் இடிச்சதுல நான் என்ன தேஞ்சிருவ போறேன்? என்ன வேணும்னே பண்ணா அதான் கொஞ்சம் கடுப்பாயிருச்சு. சரி வாங்க, நம்ம இன்விடேஷன் கார்டு செலக்ட் பண்ணலாம்.
ம், உங்களை இடிச்சதும் ரொம்ப டென்ஷன் ஆயிட்டேன்.
நான் தான் உங்களோட ரியல் லவர் கிடையாதே, அப்படியே டென்ஷன் ஆகுறீங்க?
அது அது வந்து இந்த இடத்துல எந்த பொண்ணு இருந்திருந்தாலும் நான் அப்படிதான் டென்ஷன் ஆயிருப்பேன்.
ஓ அப்படியா?
ஆமா, உங்க இடத்துல எந்த பொண்ணு இருந்திருந்தாலும் நான் அநியாயத்தை தட்டி கேட்டிருப்பேன்.
ஓ சரி சரி, நம்பிட்டேன்.
நம்பிட்டேன்னு நக்கலா சொல்ற மாதிரி இருக்கு. ஏங்க பேச பேச போயிட்டே இருக்கீங்க, நில்லுங்க. உண்மையா தான் சொன்னேன். உங்க இடத்துல எந்த பொண்ணு இருந்திருந்தாலும் இப்படி வம்பில் தான் நான் நிச்சயமா அடிச்சிருந்திருப்பேன்.
சரிங்க சார், அதான் நம்பிட்டேன்னு சொன்னேன்ல.
நீங்க நம்புறேன்னு சொல்றது நம்பாத மாதிரி இருக்கு.
நம்புறேன்னு சொல்றது எப்படி நம்பாத மாதிரி இருக்கும்?
நீங்க என்ன கிண்டல் பண்ற மாதிரி இருக்கு. சீரியஸாவே.
ஓ அப்படியா? சரி, என் இடத்துல அங்க யார் இருந்திருந்தாலும் நீங்க இதே அளவுக்கு கோவப்பட்டு அடிச்சிருப்பீங்களா? எங்க என் கண்ணை பார்த்து சொல்லுங்க பார்க்கலாம்.
தேவதை கதை கேட்டபோதெல்லாம் நிஜமென்று நினைக்கவில்லை. நேரில் உன்னையே பார்த்த பின்புதான் நம்பிவிட்டேன், மறுக்கவில்லை.
ஆமா, ஆக்சிடென்ட் எப்படி ஆச்சு? இந்த ரெட் கார்ல வந்தவன் பயங்கரமா குடிச்சிட்டு வந்திருக்கான் சார். ஓ, ட்ரிங்க் அண்ட் டிரைவா? ஆப்போசிட் கார்ல ஒரு ஃபேமிலி இருந்திருக்காங்க. பாவம் ஹாஸ்பிட்டல்ல சீரியஸா இருக்காங்க. நாளைக்கு இதான் ஹாட் நியூஸ். ஃப்ரண்ட் பேஜ்ல இதை தான் போட போறேன். மது போதையில கார் ஓட்டிருக்கான். ஆர்டிக்கல் எழுதும் போது பார்த்து கவனமா எழுது. ஆ சரிங்க சார். சார் நாளைக்கு ஃப்ரண்ட் பேஜ்லயே இதை போட்டுலாம்ல? இல்ல இல்ல வேண்டாம், ஃப்ரண்ட் பேஜ்ல வேற நியூஸ் போட்டுக்கலாம். உமன் இந்தியன் வேர்ல்ட் கப் கிரிக்கெட்ல இந்தியா தான் ஃபர்ஸ்ட் வந்திருக்கு. நம்ம அதை தான் ஃபர்ஸ்ட் பேஜ்ல போட போறோம். ஆனா சார் ஸ்போர்ட்ஸ் எப்பவுமே கடைசியா தானே போடுவோம். இன்ட்ரெஸ்டிங் நியூஸை விட இன்ஸ்பைரிங்கான நியூஸ் தான் ஃப்ரண்ட் பேஜ்ல வரணும். சோ இந்த தடவை அதே ஃப்ரண்ட் பேஜ்ல போட்டுரு. ஆ okay sir. Madam அங்க பாருங்க அருண் தம்பி உங்களை தான் பார்க்க வந்திருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமாண்ணே, எங்க போனாலும் இவனோட டார்ச்சர் தாங்க முடியல.
மேடம் அந்த தம்பி உங்க மேல உயிரா இருக்கு மேடம். அதை போய் டார்ச்சர்னு சொல்றீங்க. ரொம்ப நல்ல பையன்.
அதெல்லாம் தெரியும், ஆனா என் மேல எல்லாருக்கும் ரெஸ்பெக்ட் இருக்கு. இவனால அது போயிருமோன்னு பயமா இருக்கு.
அப்படியா? இல்ல மேடம், குடும்ப வாழ்க்கை வேற, ப்ரொஃபஷனல் வேற. அதனால யாரும் உங்களை எதுவும் தப்பா நினைக்க மாட்டாங்க.
சரி வெயிட் பண்ணுங்க, நான் போய் பேசிட்டு வரேன்.
ஆ சரிங்க மேடம்.
ஏண்டா எங்க போனாலும் என்ன ஃபாலோ பண்றதா உனக்கு வேலையா? ஏன் இப்படி டார்ச்சர் பண்ணிட்டே இருக்க?
நான் ஒன்றும் உங்களை ஃபாலோ பண்ணல, நியூஸ் தான் கவர் பண்ண வந்தேன். டேய் போட்டோஸ்லாம் எடுத்துட்டல? ஆ எடுத்துட்டேன் சார். சரி ஓகே, எந்த போட்டோஸும் மிஸ் ஆயிடக்கூடாது, வா போலாம்.
என்னாச்சு இவனுக்கு? எப்ப பார்த்தாலும் சுத்தி சுத்தி வருவான். இப்ப சடனா நம்ம கிட்ட இப்படி நடந்துக்கிறான். நம்ம பேசுறத தப்பா எடுத்துக்கிட்டானோ?
என்னங்க நீங்க பேச பேச போயிட்டே இருக்கீங்க ஒரு இடத்துல நிக்காம.
சார், என் கண்ணை பார்த்து உண்மையை சொல்ல சொன்னேன். நீங்க சைலண்டா நின்னுட்டு இருந்தீங்க, அதான் வந்துட்டேன். சரி, இந்த கார்டு எப்படி இருக்கு?
இது நல்லதா இருக்கு, இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் பெட்டரா பார்க்கலாம்.
இந்த கடையை ஒன் ஹவருக்கு மேல சுத்திக்கிட்டு இருக்கோம். இன்னும் கொஞ்ச நேரம் நின்னுட்டு இருந்தோம்னு வைங்க, ஓசியில ஏசி காத்து வாங்க வந்தோம்னு நினைச்சிட்டு நம்மள வெளியே துரத்திடுவாங்க.
ஹலோ மேடம், உங்களை வேணா துரத்தலாம், என்னெல்லாம் துரத்த மாட்டாங்க. என்ன இங்க இருக்கிற எல்லாருக்கும் தெரியும்.
ஆ, ஏதோ ஒரு ரெண்டு மூணு படம் நடிச்சிட்டு ஓவரா சீன் போடாதீங்க என்ன? ப்ரோ, நீங்க நடிச்ச படம்லாம் கொஞ்சம் மொக்கதான். காதல் காதல் காதல், அப்புறம் அது என்ன, ஆ யாரோ மனதிலே, அதெல்லாம் ரொம்ப ரொம்ப கேவலமா இருந்துச்சு.
சரி சரி விடுங்க, கலாய்க்காதீங்க. நம்ம காடு பார்க்க தானே வந்தோம், அது மட்டும் பார்க்கலாம். நீங்க தேடி தேடி எடுக்கிறது எதுவும் நல்லா இல்ல, நானே செலக்ட் பண்றேன்.
இந்த ஐஸு செலக்ட் பண்றது ஏன் நல்லா இல்லைன்னு சொல்றீங்க? என்னோட டேஸ்ட் எல்லாம் வேற லெவல்ல இருக்கும்.
அதான் வந்ததுல இருந்து பாத்துக்கிட்டு இருக்கேனே, மஞ்சள் கலர் சிங்கிச்சா பச்சை கலர் சிங்கிச்சான்னு வரிசையா எடுத்துக்கிட்டே இருக்கீங்க.
சார், மேரேஜுக்குலாம் இந்த மாதிரி கலர் தான் எடுப்பாங்க. ஓ, அப்போ என் டேஸ்ட் சுமார்னு சொல்ல வரீங்க?
ஆமா அஃப்கோர்ஸ், இதுல என்ன டவுட் உங்களுக்கு?
ஓ, அப்படி பார்த்தா நீங்களும் சுமார் தான். மறுபடியும் ஆஃப் ஆயிட்டாரு போல. இவரை பார்த்துட்டே நின்னுட்டு இருந்தா வந்த வேலை ஓடாது. நம்ம போய் பார்க்கலாம். இந்த சாண்டல் கலர்லாம் அழகா இருக்கே. ம்,
ஐஷு ஐஷு இது எப்படி இருக்கு? சாண்டல் கலர் லைட் கலராவும் இருக்கு, பாக்குறதுக்கு பிரிட்டியாவும் இருக்குல்ல?
இதைத்தானே இப்ப நம்மளும் பார்த்துட்டு இருந்தோம்.
இது பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்க, இல்லைன்னா வேற பார்க்கலாம்.
இதுவே ஓகே தான். நீங்க சொன்ன மாதிரி லைட் கலராவும் இருக்கு, அழகாவும் இருக்கு.
ஓகேங்க, அப்ப இதே டிசைனா ஓகே பண்ணிடலாம்.
இந்தாப்பா தம்பி கார்டு டிசைன்லாம் செலக்ட் பண்ணிட்டு வந்துட்டான், உனக்கு பிடிச்சிருக்கான்னு பாரு.
நீங்க வேங்கம்மா, எனக்கு கொஞ்சம் தலைவலியா இருக்கு, நான் அப்புறமா பாத்துக்கிறேன்.
இன்னைக்கு வேலை கொஞ்சம் ஜாஸ்தியோ. சரி இரு, உனக்கு இஞ்சி டீ போட்டு எடுத்துட்டு வரேன்.
இல்லம்மா, எனக்கு அதெல்லாம் வேண்டாம்.
அட என்னடா, எதை கேட்டாலும் வேணாம் வேணானே சொல்லிட்டு இருக்கேன். சரி உனக்கு பிடிச்ச பாஸ்தா செஞ்சிருக்கேன், இரு எடுத்துட்டு வரேன். இங்கே நில்லு, கார்டை பார்த்துட்டு இதோ வந்துடுறேன். அந்த பொண்ணு கல்யாணத்துக்கு முன்னாடியே வயித்துல பிள்ளைய வாங்கிட்டு வந்துருச்சுப்பா. அதான் குழந்தைய கொண்டு வந்து இங்கே விட்டுட்டு போயிருச்சு. ரொம்ப டயர்டா இருந்திருப்பான் போல, உடனே மேலே போயிட்டான். சரி ரூமுக்கு கொண்டு போய் கொடுக்கலாம். இன்விடேஷன் கார்டை கீழே போட்டுட்டு போயிருக்கான். வந்ததுல இருந்து முகமும் சரியில்லை. ஒருவேளை ரெண்டு பேருக்குள்ள ஏதாவது பிரச்சனையா இருக்குமோ? நம்ம போய் கேட்டா மனசுல இருக்கிறத எப்படியும் சொல்ல மாட்டான். அனீஷை விட்டு கேட்க சொல்லலாம்.
நான் வேணா உங்களுக்கு ஆப்ஷனா இருக்கலாம், ஆனா நீங்க எனக்கு அப்படி இல்ல. எங்க என் கண்ணை பார்த்து சொல்லுங்க.
ஷோ, திரும்ப திரும்ப அவங்க பேசினதே என் ஞாபகத்துக்கு வந்துட்டே இருக்கு. ம் அனீஷ், நீ தேவையில்லாம டைவர்ட் ஆயிட்டு இருக்க. இது ஜஸ்ட் டிராமா, தேவையில்லாம எதுவும் திங்க் பண்ணாத. ஐஷு உன்னோட லவர் கிடையாது, அதை நல்ல மைண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோ.
அனீஷ்.
ஆ உள்ள வாங்கம்மா.
தம்பி, அருணோட முகம் வந்ததுல இருந்து சரியே இல்ல. அவங்களுக்குள்ள ஏதோ பிரச்சனையா இருக்குன்னு தோணுது. போய் என்னன்னு கேளுடா.
ஆ அவங்கிட்ட எல்லாம் என்னால பேச முடியாது.
ஏண்டா ஒரே வீட்டுக்குள்ள இருந்துட்டு அண்ணனும் தம்பி பேசாம இருந்தா எப்படி?
அவங்கிட்ட எல்லாம் என்னத்த போய் பேச சொல்றீங்க? அவனை கேட்டாலும் பதில் சொல்ல மாட்டான். என்னாலலாம் போய் பேச முடியாது.
ஏய், அப்படி என்னடா உங்களுக்குள்ள பிரச்சனை?
பிரச்சனை எல்லாம் எதுவும் இல்லம்மா, சின்ன வயசுலயே அப்பாதான் முக்கியம்னு நம்மளை விட்டுட்டு போனான்ல.
டேய், அதை நானே பெருசா எடுத்துக்கல. என்ன இருந்தாலும் அருணும் நான் பெத்த பையன். உன் கோவத்தெல்லாம் தூக்கி போட்டுட்டு அவன்கிட்ட போய் என்னன்னு கேளு. நேத்து வரைக்கும் நீ தான் எங்க கல்யாணத்துல பிரச்சனை பண்ணிடுவியோன்னு பயந்துட்டு இருந்தேன். ஆனா இப்ப நடக்கிறதெல்லாம் வச்சு பார்த்தா அவன் கல்யாணத்தை நிறுத்திடுவானோன்னு பயமா இருக்கு. காடை கீழே போட்டுட்டு போயிருக்கான். ரெண்டு பேத்துக்குள்ள ஏதோ பிரச்சனைன்னு நினைக்கிறேன். என்னன்னு போய் கேளுடா.
அவங்களுக்குள்ள என்ன பிரச்சனை வரப்போகுது? ஒருத்தருக்கு ஒருத்தர் லவ் பண்ணி தானே கல்யாணம் பண்ணிக்கிறாங்க.
அவன் மூஞ்சி தொங்க போட்டுட்டு போகிறது பார்த்தா ரொம்ப பதட்டமா இருக்கு தம்பி. நெஞ்செல்லாம் படபடன்னு வருது. அப்படியே நெஞ்சு வலிக்கிற மாதிரி இருக்கு.
என்னம்மா சொல்றீங்க? நெஞ்சு வலிக்கிற மாதிரி இருக்கா? மாத்திரை போட்டீங்களா இல்லையா?
டேய் அதெல்லாம் போட்டேன்டா, நீ என்னன்னு போய் கேளு. இல்லைன்னா நெஞ்சு வலி மறுபடியும் வந்துரு போல இருக்கு. ஐயோ அப்பா, லேசா வலிக்கிற மாதிரி இருக்கே.
மாமா, நீங்க டென்ஷன் ஆக கூடாதுன்னு டாக்டர் சொல்லியிருக்காங்க. அமைதியா இருங்க, நான் போய் என்னன்னு கேக்குறேன். நீங்க டேப்லெட் போட்டீங்களா? ரெஸ்ட் எடுங்க, நான் போய் என்னன்னு கேட்டுட்டு வரேன்.
ஆ சரி தம்பி. உங்ககிட்ட ஒரு வேலையை சொல்றதுக்கு நம்ம என்னெல்லாம் டிராமா பண்ண வேண்டியது இருக்கு. அப்பப்போ இந்த நெஞ்சு வலி டிராமா வேற.
என்ன வர சொல்லிட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் லவர்ஸ் மாதிரி பாத்துட்டே இருக்கீங்க, என்ன விஷயம்? ஏய், அவனுக்கு என்ன பிரச்சனைன்னு கேளு. எது என்ன பிரச்சனைன்னு கேட்கணுமா? டேய், இதுக்கா என்ன தூக்கத்துல எழுப்பிங்க வர வச்ச? ஆமா, அவனுக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்டு சொல்லு. மச்சான் ரொம்ப ஓவரா பண்றடா. பக்கத்துல தானே இருக்கேன், நீயே கேட்டு தொலைக்க வேண்டியதானே. இதுக்காக எட்டு கிலோமீட்டர் வண்டி ஓட்டிட்டு வந்திருக்கேன். சரி சரி, அதான் வந்துட்டல, என்னன்னு கேட்டு சொல்லு. கேட்டு தொலைக்கிறேன். ப்ரோ என்ன பிரச்சனை? அதெல்லாம் ஒண்ணும் இல்ல பாலா, சும்மா திங்க் பண்ணிட்டு இருக்கேன் அவ்வளவுதான். திங்க் பண்ற முகரை பாரு. அவன் முகரையை பார்த்தாலே தெரியுது ஏதோ ஒரு குழப்பத்துல இருக்கான்னு. என்னன்னு கேட்டு சொல்லு. ஷபா, இவனுங்க படுத்துற இம்சையை தாங்க முடியலையே. ப்ரோ என்ன ப்ரோ உங்களுக்கு கன்ஃபியூஷன் சொல்லுங்க. இன்னைக்கு மார்னிங் இதுதான் நடந்துச்சு. சரி, இப்ப அதுக்கு என்ன முடிவெடுக்க போறேன்? ப்ரோ, இதுக்கு ஒரே ஒரு சொல்யூஷன் தான். பேசாம மேரேஜ் டிராப் பண்ணிடலாம். தேவையில்லாத கன்ஃபியூஷனோட எதுக்கு இந்த மேரேஜ் பண்ணிக்கிட்டு? யாரோ பெத்த குழந்தைக்கு உங்களை அப்பா பார்க்க பாக்குறா. வேணாம் ப்ரோ, நீங்க எஸ்கேப் ஆயிருங்க. ஒரு குழந்தை இருந்தா என்ன தப்பு? மேபி அவங்க பாஸ்ட்ல என்ன வேணாலும் நடந்திருக்கலாம். இதை மறைக்கிறாங்கன்னா சொல்ல முடியாத ப்ராப்ளமா இருக்கும். அதனால பொறுமையா இதை பத்தி அவங்க கிட்ட விசாரிச்சுட்டு அதுக்கப்புறம் எந்த முடிவுனாலும் எடுத்துக்கலாம். டேய், இதுல விசாரிக்கிறதுக்கு என்ன இருக்கு? கல்யாணம் நடந்து ஒரு குழந்தையோட இருக்கும்போது புருஷன் விட்டுட்டு போயிருந்தா கூட பரவாயில்ல. அந்த பொண்ணுக்கு இன்னும் கல்யாணமே ஆகல. இதுல இருந்தே தெரியல. ஒரு உமன் போலீஸ் கெத்தா இருக்காங்க, நமக்கு அண்ணியா வர போறாங்கன்னு ரொம்ப பெருமைப்பட்டேன். ஆனா இவ்ளோ சீப்பா இருப்பாங்கன்னு நான் யோசிச்சு கூட பார்க்கல. டேய், அவங்க பாஸ்ட பத்தி எதுவும் தெரிஞ்சுக்காம சும்மா கண்ணா பின்னான்னு பேசாத. மேபி அவங்க சுச்சுவேஷன் என்னவோ அது தெரிஞ்சுக்காம நம்மளா எதையாவது திங்க் பண்ணக்கூடாது. இல்ல மச்சான், இருந்தாலும் அண்ணனால இதை எப்படி ஏத்துக்க முடியும்? இங்க பாருடா, உண்மையா காதலிச்சிருந்தா பாஸ்ட் is past அப்படின்னு யோசிச்சுட்டு இதை ஏத்துக்கிட்டு தான் ஆகணும். இதை அவங்க சொல்லக்கூடாதுன்னு மறைக்கிறாங்கன்னா அவங்களால சொல்ல முடியாத விஷயமா கூட இருக்கலாம். நம்ம எதையும் யோசிக்காம அவங்க கிட்டே ஸ்ட்ரைட்டா கேட்டுடலாம். இல்ல வேண்டாம், கேட்டு அவ மனசு கஷ்டப்பட்டுச்சுன்னா அப்புறம் என்னால அதை தாங்கிக்க முடியாது. என்ன முடிவெடுக்கணுங்கிறத நான் யோசிச்சுக்கிறேன். ம், பாஸ்ட் is past, அதை விட்டுட்டு இப்ப பிரசன்ட்ல நீ அவங்கள காதலிக்கிறல, அது உண்மையா இருந்தா அவங்கள எப்படி இருக்காங்களோ அப்படியே ஏத்துக்கோ. இந்த உபதேசம் எல்லாம் ஊருக்கு மட்டும்தான் இல்ல, உனக்கு கிடையாது. அதே தான் நான் உனக்கும் சொல்றேன். பாஸ்ட் is past, எல்லாத்தையும் மறந்துட்டு நீ ஐஷுவை ஏத்துக்கோ. இதுக்கு தான்டா, இதுக்கு தான் இவங்கிட்ட நான் பேசுறதே இல்ல. அவனோட சுச்சுவேஷனும் என்னோட சுச்சுவேஷனும் வேற வேற. எனக்கு ஒரு லவ் இருக்கு, அதுக்காக நான் காத்துக்கிட்டு இருக்கேன். இலக்கியா ஒண்ணும் என்னோட பாஸ்ட் இல்ல, அவ தான் என்னோட ஃபியூச்சர், அவ தான் எனக்கு எல்லாமே. பாலா, அவனை அவன் வாழ்க்கையை பத்தி மட்டும் யோசிக்க சொல்லு. தேவையில்லாம என்னை பத்தி எதுவும் பேச வேண்டாம். நீ சொன்னது அவர் காதுலயே கேட்டிருக்கோம், நானா தனியா சொல்ல தேவையில்ல. என்ன ப்ரோ?
பொண்ணு ரொம்ப நல்ல பொண்ணுப்பா. ஏதோ அவ தலைவிதி, அவ குழந்தைய கொண்டு வந்து இங்க விட்டுருக்கா.
ஷைலு எல்லாத்தையும் வெளிப்படையா பேசக்கூடிய ஆளு. இத பத்தி நம்ம கிட்ட ஏன் மறைக்கிறாங்க? நம்ம மேல உண்மையாவே ஒரு நம்பிக்கை வந்திருந்தா இதை நம்ம கிட்ட சொல்லிருப்பாங்கல்ல. அப்போ அந்த நம்பிக்கை இன்னும் அவங்களுக்கு நம்ம கொஞ்சம் கூட கொடுக்கல. விளையாட்டுத்தனமா பின்னாடியே சுத்திக்கிட்டு இருக்கோம். ஆனா அவங்க மனசுக்குள்ள என்ன இருக்குங்கிறத நம்ம இன்னும் புரிஞ்சுக்கவே ஆரம்பிக்கல. இத பத்தி நம்மளா யோசிக்கிறத விட்டுட்டு ஷைலு கிட்ட கேட்கறது தான் சரி. ஏய், இதுக்கு முன்னாடியே ஒரு தடவை உங்ககிட்ட சொல்லியிருக்கேன்ல, இந்த லாக்கர் ரூம்குள்ள வரும்போது ஃபுல்லா டோரை லாக் பண்ணக்கூடாதுன்னு.
ஆமா, ஆனா அங்க லாக் பண்ணாதானே இங்க உங்களை லாக் பண்ண முடியும்.
ம், பாரா, என்ன திடீர்னு?
நான் கொடுத்த கிஃப்ட் பிடிச்சிருக்கா இல்லையா?
நீ ஏன் எனக்கு ஒரு பெரிய கிஃப்ட், நீ கொடுத்த கிஃப்ட்டை பிடிக்காம இருக்குமா? ஆமா, மேடம் இதை கேட்கறதா இருந்தா போன்லயே கேட்டிருந்திருக்கலாமே.
அது இப்போ கேட்கணும்னு தோணுச்சு, கேட்குறேன். சரி சொல்லுங்க, நான் கொடுத்த கிஃப்ட் பிடிச்சிருக்கா இல்லையா? ஹலோ, கிஃப்ட் பிடிச்சிருக்கான்னு கேட்டேன், இதை ஒன்றும் கேட்கல.
நானும் அதுக்கு தான் பதில் சொல்றேன்.
ஓ, இதுதான் உங்க பதிலா? ம், அப்போ கம்மியாக தான் பிடிச்சிருக்கு போல. நான் இதுக்கும் மேலெல்லாம் எதிர்பார்த்தேன்.
ஓ மேடம், இதுக்கும் மேல எதிர்பார்த்தீங்களா? சரி, காட்டிடுவோம்.
தலா.